Finasteride என்ன சார்? அது எப்படி யூஸ் ஆகுது?
அதாவது நான் அப்பளையே சொன்னது தான், Finasteride அப்படிங்கிறது
சார், இப்போ Finasteride யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? எல்லா வயதினருமே யூஸ் பண்ணிக்கலாமா?
வயது வரம்புங்கிறத விட உடம்பு தகுதியாக இருக்கா அப்படிங்கிறதா முக்கியமான.
ஸோ இப்போ Finasteride எடுத்துகிட்டே இருந்தாலுமே ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகாமே தானே சார் இருக்குது? அதுக்கு என்ன பண்ணலாம் சார்? ஹேர் லாஸ் ட்ரீட்மெண்ட்டில் கிங்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா Finasteride medicine தான் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் இருக்க பின் விளைவுகள் எல்லாருக்குமே தெரியுமாங்கிறது டவுட்டு தான். Finasteride medicine பற்றி டீட்டெயிலாக நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக சுகிரா MD Chandru Velmurugan sir வந்திருக்காரு. வணக்கம் சார்.
தேங்க்யூமா.
Finasteride என்ன சார்? அது எப்படி யூஸ் ஆகுது?
Finasteride அப்படிங்கிறது ஹேர் லாஸ் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு நபருக்கு வந்து ஹேர் லாஸ் அப்படிங்கிறது மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம் பொதுவாக. ஒன்று வந்து ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியாங்கிறத மேல் பேட்டர்ன் பால்னஸ், அது வழுக்கு அப்படிம்பாங்க. மேல் பேட்டர்ன் பால்னஸ் ஃப்ரண்டில் எம் ஷேப்பில் ஏறும், சென்டரில் ஓ ஷேப்பில் ஏறும். ரெண்டாவது வந்து டெலிஜியன் எஃப்ளூவியம் அப்படிங்கிற ரெண்டாவது வகை. மூணாவது வகை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா alopecia ஏரியேட்டா, இது வந்து புழுவெட்டு. நம்மளுடைய சொந்த நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலமே நம்மளுடைய முடியின் வேர்களை வேற ஒரு விஷயமா வேற ஒரு ஃபாரின் பார்ட்டிகள் நினச்சிட்டு அதை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இது ஒரு வித்தியாசமான ஸ்டேட்டு. இந்த மூணு தான் மெயினாக இருக்கக்கூடிய ஹேர் லாஸ். இந்த ஹேர் லாஸில் 95% ஆண்களுக்கு வரக்கூடிய ஹேர் லாஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா alopecia, ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியாங்கிறது மேல் பேட்டர்ன் பால்னஸ். இது ஏன் வருது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் ஃபினஸ்டேட்டுங்கிறது ஏன் ஹீரோன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இந்த ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியாங்கிற மேல் பேட்டர்ன் பால்னஸ் வரக்கூடிய முக்கியமான காரணம் உங்களுடைய வேர்களுக்கு தேவையான அடிப்படை விஷயம் இரத்த ஓட்டம். இந்த இரத்த ஓட்டத்தை DHT அப்படிங்கிற டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சுற்றி அடைச்சி இரத்த ஓட்டத்தை பாதிப்படைய செய்யுது. இரத்த ஓட்டத்தை பாதிப்படைய செய்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வேர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி முடி வழுக்கையாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ இந்த Finasteride என்ன பண்ணுது அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, DHT தான் மெயினாக ரத்த ஓட்டத்தை தடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம். இந்த DHTயை உருவாகிறதுக்கு காரணமாக அடிப்படையாக உடம்புல இருக்கிறது 5 ஆல்ஃபா ரெடக்டேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம். இந்த என்சைமை Finasteride கட்டுப்படுத்துறதுனால உங்களுக்கு DHTயோட அளவு உடம்புல குறையுது. உடம்புல குறையிறதுனால உங்களுக்கு வேர்கள், முடியின் வேர்களுக்கு தேவையான ரத்த ஓட்டம் ப்ராப்பராக கிடச்சி முடி சூப்பராக வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஃபெனஸ்டேனுடைய வேலை இதுதான், DHTயை குறைக்கும், உங்களுக்கு முடியை நல்லா வளர்த்து கொடுக்கும். That's it.
Thank you sir, thank you so much for the information.
Jash.
Next question போயிடலாம் சார்.
கண்டிப்பாம்மா.
இது முடி வளர்ச்சிக்கான மருந்தா இல்லை முடி உதிர்வை தடுக்கிற மருந்தா சார்?
கிட்டத்தட்ட கேள்வி ரெண்டுமே ஒன்று தான். அதாவது நான் அப்படியே சொன்னது தான். Finasteride அப்படிங்கிறது ஆல்ரெடி முடியின் வேர்கள் அங்கே இருக்குது. அந்த வேர்களுக்கு தேவையான இரத்த ஓட்டம் போகலை because of டிஹெச்டிங்கிற ஒரு ஹார்மோனால். இந்த டிஹெச்டிங்கிற ஹார்மோனை குறைக்கிறது தான் ஃபினஸ்ட்ரேட்டுடைய அடிப்படை வேலை. அப்போ என்ன பண்ணும்? ஆல்ரெடி இருக்கிற முடி தான், புது முடி கிடையாது. ஆல்ரெடி இருக்கிற முடி, ஆனால் வீக்கரான முடி. வேர்கள் இருக்குன்னா அந்த வேர்கள் புதிய முடியை, வேர்கள் புதிய முடியை வளர்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து அது கொடுக்கும். இவ்வளோதான். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இதுக்குள்ளே தான் இருக்குது.
ரொம்ப thank you sir. எனக்கு அது யூஸ்ஃபுல்லான விஷயம் தான்.
நிச்சயமாக ரொம்ப முக்கியம்.
ரொம்ப thank you sir. Next question sir.
yeah,
இப்போ இந்த Finasteride medicine வந்து கவர்மெண்ட் அப்ரூவலாட சார்?
கண்டிப்பாக. அதாவது ஹேர் லாஸ் சம்மந்தமாக ரெண்டு மேஜர் மெடிசன் எஃப்டிஏவால் அப்ரூவ் பண்ணப்பட்டது. ஒன்று பார்த்தீங்கன்னா மினாக்சிடில், அது வந்து FDA approved 2% and 5%. Finasteride 1 mgம்பாங்க, 1 mg tablet. அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிறது கம்மியான டோசேஜும் இருக்குது. அதுவும் எஃப்டிஏவால் அப்ரூவ் பண்ணப்பட்டது. அதுவும் டாக்டருடைய ப்ரெஸ்கிரைபால் யூஸ் பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய மருந்துகளுக்கு. அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திங்கன்னா அப்ரூவாக இருந்தாலுமே அதனுடைய தன்மை வந்து சைடு எஃபெக்ட்ஸாக மாறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
Thank you sir. Sir, Finasteride எப்படி சார் DHT level குறைக்குது?
அது முன்னாடியே நம்ம கிளியராக சொல்லிட்டேன், நான் திரும்பவும் சொல்கிறேன் கேட்குறதுனால. அதான் டிஹெச்டிங்கிற விஷயம் வந்து எப்படி உருவாகுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டெஸ்டாஸ்டிரோன் அப்படிங்கிற ஆணாக உணரக்கூடிய ஒரு ஹார்மோன், 5 ஆல்ஃபா ரெடக்டேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம். இது வந்து பரம்பரை பரம்பரையாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு 30+ வர ஆரம்பிக்கும், சில பேருக்கு 40+ வரும். அந்த 30+ ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்க மாமாக்கோ தாத்தாக்கோ அப்பாக்கோ ஏதோ ஒரு வகையில் அந்த ஜீனில் 30 இயர்ஸுக்கு அப்புறம் அவருக்கு இது வரணும் அப்படின்னு ஜீனில் டேட்டா இருக்குது, ரைட்? அந்த டேட்டா பிரகாரம் அவருக்கு அது வந்து வர ஆரம்பிக்குது. வரும்போது டெஸ்டாஸ்டிரோன் ஆல்ரெடி பிளட்டில் ஸ்ட்ரீமில் இருக்கிறதுனால 5 ஆல்ஃபா ரெடக்டேஸும் ஸ்ட்ரீமில் வர்றதுனால ரெண்டையும் சேர்ந்த உடனே வரக்கூடிய பாண்டுக்கு பேர் தான் டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன். ஓகேங்களா? அந்த டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன் உள்ள சேர்ந்ததுக்கப்புறம் அது போயிட்டு முடியின் வேர்களில் படியுது. இதனால் ஹேர் லாஸ் ஆகுது. இது ஒரு காமனான ஒரு விஷயம். இதில் 5 ஆல்ஃபா ரெடக்டேஸை ஒரு மருந்து வந்து கட் பண்ணிட்டுனா, சப்ரஸ் பண்ணிட்டுனா இந்த செயினே நடக்காமல் போயிடும். இதுதான் ரியாலிட்டி இல்லையா? அப்போ டெஸ்டாஸ்டிரோன் கூட 5 ஆல்ஃபா ரெடக்டேஸ் சேர்ந்தாதான் டிஹெச்டி மாறும், ஹேர் லாஸ் ஆகும். 5 ஆல்ஃபா ரெடக்டேஸை ஃபெனஸ்ட்ரேட் சப்ரஸ் பண்ணுது. சப்ரஸ் பண்ணுறதுனால டெஸ்டாஸ்டிரோன் டெஸ்டாஸ்டிரோனாகவே இருக்குது. அதனால் டிஹெச்டி வர்றதில்லை, ஹேர் லாஸ் வர்றதில்லை. இதுதான் ஃபினஸ்ட்ரேட்டுடைய அடிப்படை ஃபார்முலா. இப்படி தான் வேலை செய்யுது.
Thank you for the information sir.
yeah, கண்டிப்பாக.
Next question போயிடலாம். Finasteride நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா எந்த மாதிரி பிளட் டெஸ்ட் நம்ம ரிப்போர்ட் பண்ணணும் சார்?
ஓகே, முதல்ல Finasteride நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எடுக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, எடுத்ததுக்கு அப்புறையும் சரி, என்னுடைய ஒரு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னா, இது எப்படியும் ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். டெஸ்டாஸ்டிரோன் அண்டு DHT இந்த ரெண்டுமே நம்ம உடம்புல ஒரு அளவில் கண்டிப்பாக இருக்கணும். டெஸ்டாஸ்டிரோன் குறைஞ்சிட்டுனா ஆண்மைத்தன்மை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். DHT குறைஞ்சாலும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மினிமம் பேஸ் லைனில் அது உடம்புல இருக்கணுங்கிறது தான் விஷயம். அப்போது நீங்கள் ஃபெனஸ்ட்ரேட் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஃபெனஸ்ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, கண்டிப்பாக இந்த ரெண்டு டெஸ்ட்டை மினிமம் எடுத்துடுங்க. உங்கள் பாடியில் டெஸ்டாஸ்டிரோன் குறிப்பிட்ட அளவு பேஸ் லைனில் இருக்குதா, DHT base லைனில் இருக்குதா, இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் எடுக்கவே ஆரம்பிக்கணும். ஒருவேளை முன்னாடியே DHT அளவு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்து டெஸ்டாஸ்டிரோன் அளவு ரொம்ப கம்மியாக இருந்து நீங்கள் மாத்திரைகளை நீங்களே எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கிற பட்சத்தில் அது மேபி உங்களுக்கு முடியுங்கிற பாதுகாப்பு தரலாம். ஆனால் ஆண்மைத்தன்மையை அடி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல, அப்போ அது டெஸ்ட் எடுக்கணும். அதே மாதிரி பிஃபோர் டெஸ்ட் எடுத்துருக்கீங்களா, அதே மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது டெஸ்ட்டு நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒரு 2 months ஒன்ஸாவது நீங்கள் வந்து மேபி ஒரு நாளைக்கு 1 mg அப்படிங்கிற அளவில் வந்து ஃபினாஸ்டேட் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறது நல்லது ரெகுலர் எடுக்கிறத விட. அப்போ எடுக்கும்போது ரெகுலராக அது டோஸ் உள்ள போய்கிட்டே இருக்குது. அப்போ ரெகுலராகவே ஃபெனஸ்ட்ரேட் உங்கள் பிளட் ஸ்ட்ரீமில் எவ்வளோ இருக்குது, 2 months or 3 months once. Then உங்களுடைய DHT level blood ஸ்ட்ரீமில் எவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் டெஸ்ட்டை ரெகுலராக எடுத்தால் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். உங்களுக்கு ஹேர் லாஸும் கண்ட்ரோலில் இருக்கும், உங்களுடைய ஹார்மோன் பேலன்ஸும் ப்ராப்பராக இருக்கும். டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். அந்த டெஸ்ட்டுமே எனக்கு தெரிஞ்சது முக்கியம், ரொம்ப முக்கியம்.
Okay sir, thank you sir, thank you for the information. Next question போயிடலாம் சார்.
yeah,
ஸோ இப்போ ஃபினஸ்ட்ரைட் பற்றி பார்க்க போகும்போது 1 mg பெஸ்ட்டா 5 mg பெஸ்ட்டா சார்?
இருக்குது, 5 mg இருக்குது. ஆனால் அப்ரூவ்டுன்னு ஒரு மேட்டர் இருக்குல்ல, FDA approve பண்ணது 1 mg தான். 5 mg ரொம்ப ஹெவி டோஸ், ஹெவி டோஸ்.
ஓகே,
ஒரு ரிசல்ட்டு குயிக்காக வருங்கிறதுக்காக 5 mg maybe நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிசல்ட் வரும்போது சைடு எஃபெக்ட்டும் சேர்ந்து வரும்ல.
கண்டிப்பாக.
அப்போ சைடு எஃபெக்ட் வரக்கூடாதுங்கிற பட்சத்தில் 1 mg எடுத்துக்கிட்டு பொறுமையாக ரிசல்ட்டை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. 5 mg எனக்கு தெரிஞ்சு போக வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. நீங்கள் 1 mg எடுத்தாலே ஒரு 6 மாதத்துலேயே நல்ல ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. 5 mg போக வேண்டிய அவசியம் இல்லை. போனீங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
Okay sir, thank you sir. Next question sir, oral finasteride மட்டும் இருக்கா இல்லை டாபிக்கல் ஃபினஸ்ட்ரைட்டும் இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஆமாம், ரெண்டுமே மார்க்கெட்டில் இருக்குமா, ரெண்டுமே இருக்குது. இந்த ஓரல் ஃபினஸ்ட்ரேட்டுக்கும் டாப்பிக்கலுக்கும் மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப முக்கியம். நீங்கள் ஓரல் ஃபினஸ்ட்ரேட் எடுக்கும்போது, டேப்லெட்டாக எடுக்கும்போது பிளட் ஸ்ட்ரீமில் உள்ள எல்லா DHT அளவையும் குறைக்கும். இதனால் டெஸ்டாஸ்டரோன் அளவும் குறையிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க்கு வந்து கொஞ்சம் ஃபேக்டர் அதிகம் ஓரலாக எடுக்கும்போது. இதே நீங்கள் டாப்பிக்கல் ஃபார்மில் எடுக்கிறீங்கன்னா, மார்க்கெட்டில் இருக்குது எடுக்கிறீங்கன்னா அப்சார்ப்ஷன், இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஸ்டடி வெளியே விட்டுருந்தாங்க. அதில் எப்படின்னா டாப்பிக்கலாக எடுக்கும்போது சிஸ்டமேட்டிக்காக அப்சார்ப்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. உள்ளே வந்து பிளட் ஸ்ட்ரீமில் வந்து அப்சார்ப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பிளட் ஃப்ளோவில் டெஸ்டாஸ்டெரோனில் அளவீடுகள் முன்ன பின்ன மாறுறதுல ரொம்ப ரொம்ப கம்மிங்கிற சொல்லியிருக்காங்க. அப்போ சைடு எஃபெக்ட்ஸ் ரீதியாக நீங்கள் வந்து யோசிங்க அப்படின்னா டாப்பிக்கல் ஃபினஸ்ட்ரேட் ரொம்ப ரொம்ப பெட்டர் ஓரல் ஃபினஸ்ட்ரேட்டை கம்பேர் பண்ணும்போது, Side effect ரீதியாக பார்க்கும்போது.
Okay sir, thank you.
யா,
Thank you sir. Next question போயிடலாம்.
கண்டிப்பாம்மா.
சார், டெய்லி நம்ம ஃபினஸ்ட்ரைட் எடுத்துக்கலாமா? மார்னிங் அண்ட் ஈவினிங் எடுத்துக்கலாமா? அதில் ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கா?
மார்னிங்காக ஈவினிங்காக சாப்பாடாக வருது அப்படி இல்லை. அதாவது ஒரு நாளைக்கு 1 mgங்கிற விதத்தில் ஒரு முறை எடுத்தாலே சேஃப்.
ஓகே
இது வந்து என்னுடைய எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் ரெக்கமெண்டேஷன்.
ஓகே,
ஏன்னா கிட்டத்தட்ட 3 இயர்ஸாக அந்த ஃபீல்டில் வந்து மக்களாக பார்த்துட்டு இருக்காங்க சொல்கிறேன். 1 mg அப்படிங்கிறது வந்து போதுமானது, ஒரு நாளைக்கு ஒரு முறை தாராளமானது. அதான் சொல்கிறேன்ல, நம்ம அவசரங்கிறது தான் இங்கே பிரச்சனை. அவசரம், இந்த உடனே எனக்கு வேணும் அப்படிங்கிறதா நீங்கள் பெரிய பாதிப்பில் வந்து நீங்கள் மாற்றுறீங்களோ அப்படிங்கிற எனக்கு ஒரு தோன்றல். 1 mg அப்படிங்கிறது ஒரு நாமினலாக உங்கள் உடம்புல பிரச்சனை இல்லாத ஒரு டோஸ். இதுவுமே டெஸ்ட் எடுத்தால் நீங்கள் எடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதுக்கு மீறி ரிசல்ட் உடனே வேணும் உடனே வேணும் டோசேஜ் போட்டிங்கன்னா ஹேர் க்ரோத்து கண்டிப்பாக சீக்கிரம் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஆனால் சைடு எஃபெக்ட்ஸ்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஹேராக வாழ்க்கையா அப்படிங்கிற கேள்வி வரும்போது ஹேர் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு கேள்வியே கிடையாது, வாழ்க்கை தானே முக்கியம்.
கண்டிப்பாக.
அதனால் ஒரு நாளைக்கு ஒரு முறை better.
Okay sir.
Yeah,
So next question போய் ஸோ இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணாமல் கேப் விட்டு எடுத்தால் அதுக்கான சைட் எஃபெக்ட்ஸ் ஏதாவது தெரியுங்களா?
அதாவது டெய்லி ப்ராப்பராக டாக்டர் சொன்ன டோசேஜ் போட்டுட்ருக்கீங்கன்னா ரிசல்ட்டு ப்ராப்பராக இருக்கும். சைடு எஃபெக்ட்ஸில் அது ப்ராப்ளம் இல்லை. சைடு எஃபெக்ட்ஸ்லாம் கூட்டி குறைச்சா டெய்லி போட்டால் தான் வரும், இல்லை கேப் போட்டால் தான் வரும் கிடையாது. ஃபினஸ்டேட்னு வந்துட்டாலே சிஸ்டமேட்டிக்காக சில சேஞ்சஸ் வரத்தான் போகுது. அதை நம்ம எதிர்கொள்ள தான் வேணும், சரிங்களா? இதே இது கேப் விட்டு கேப் எடுக்கிறீங்க வச்சுக்கோங்களேன். ஒரு 2 மாதம் ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டிருக்கீங்க, 2 மாதம் போடலை, இப்போ என்ன ஆகும்னா DHT திரும்ப குறைஞ்சி திரும்ப கூடும். அப்போ ரிசல்ட் ரீதியாக உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
போட்டால் தொடர்ச்சியாக டாக்டர் சொன்ன மாதிரி ப்ராப்பராக போட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக டோசேஜும் உங்களுக்கு டாக்டர்ஸ் குறைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா தெரிஞ்சு 1.5 நீங்கள் போடுறீங்கன்னா அடுத்த மாதத்தில் கொஞ்சம் அளவு கொஞ்சம் டோஸ் கொடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ட்ரை பண்ணுவாங்க, ரிசல்ட்டையும் மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ உங்கள் உடம்புல இவ்வளவு டோசேஜ் போனால் போதும்னு அவங்களுக்கு ஒரு அளவு தெரியும். மினிமலாக கொடுத்து தான் அவங்கள சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. கேப் விட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டில் பாதிக்கும்,
ஓகே சார். ஸோ இப்போ டாக்டர் கன்சர்ன் இல்லாமல் நம்ம உடனடியாக ஸ்டாப் பண்ணக்கூடாது.
ஸ்டாப் பண்ணக்கூடாது.
Okay sir, okay, thank you sir. இப்போ ஃபினஸ்ட்ரைட் எடுத்துகிட்டே இருந்தாலுமே ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகாமே தானே சார் இருக்குது? அதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
சில பேருக்கு அது ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது ஏன்னு சொல்கிறேன், ஃபினஸ்ட்ரேட்டுங்கிறது ஒரே ஒரு டைப் ஆஃப் ஹேர் லாஸ்க்காக மட்டும்தான் அது பயன்படும். ஆண்ட்ரோஜெனட்டிக் alopecia, மேல் பேட்டர்ன் பால்னஸ்ங்கிற வழுக்கை. மிச்சம் 2-3 வகை இருக்குல்ல, டெலிஜியன் எஃப்ளூவியம் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. அது என்னது, உடம்புல சத்து குறைபாடு, தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ்ஸு, இதன் மூலமாக டெலிஜன் எஃப்ளூயம் வரலாம். இதுக்கும் டிஹெச்டிக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ டிஹெச்டியை குறைக்கக்கூடிய மெடிசனான ஃபெனஸ்ட்ரேட்டு எப்படி அந்த ஒரு ஹேர் லாஸை ஸ்டாப் பண்ணும்? ஸ்டாப் பண்ணாது. அதே மாதிரி alopecia ஏரியேட்டாங்கிறது நம்ம உடம்புல உள்ள இம்யூன் பவர் இருக்குது பாருங்க. அந்த இம்யூன் பவர் தான் டைரெக்டாக நம்ம ஹேர் ஃபாலிக்குலை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இது வந்து வேறு விஷயம், உடம்புல உள்ளது இல்லைன்னு முடிவு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இது வேற ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையிலையும் உங்களுக்கு டிஹெச்டி இங்கே ரோல் ப்ளே பண்ணலை. அப்போ டிஹெச்டி இல்லாத இடத்துல டிஹெச்டியால் வரக்கூடிய ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஃபெனஸ்ட்ரேட்டு எப்படி உபயோகப்படும்? அப்போ உங்களுக்கு மேல் பேட்டர்ன் பால்னஸ் இருந்தால் ஃபெனஸ்ட்ரேட்டு ஹேர் லாஸுக்கு மருந்து. மற்ற பிரச்சனைக்கு ஃபெனஸ்ட்ரேட் எந்த பிரயோஜனமும் தராது.
ஸோ Finasteride இப்போ லைஃப் லாங் யூஸ் பண்ணணுமா, இல்லை எந்த ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணணும் சார்?
ஓகே, அதான் நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஃபெனஸ்ட்ரேட் அப்படிங்கிறது உங்கள் ஜெனட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு நார்மலான இயற்கையான ப்ராசஸை சப்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு மெடிசன். ஒரு 30 வயசுக்கு மேலே உங்களுக்கு 5 ஆல்ஃபா ரெடக்டேஸ் அப்படிங்கிற என்சைம் சுரக்கணும்னு ஜீனில் இருக்குன்னா, அந்த ஜீன்லேருந்து சுரந்த 5 ஆல்ஃபா ரெடக்டேஸ் டெஸ்டாஸ்டரோனில் கலந்து டிஹெச்டியாக மாறி ஹேர் லாஸுக்கு வழிவகை செய்யணும்னு ஒரு விதி இருக்குன்னா, அந்த விதியை மீறி தான் நீங்கள் 5 ஆல்ஃபா ரெடக்டேஸை ஃபெனஸ்டேட் மூலமாக குறைக்கிறீங்க. இப்போ நீங்கள் விட்டீங்கன்னா திரும்ப அந்த ப்ராசஸ் திரும்ப ஆரம்பிக்கல, திரும்ப ஆரம்பித்து ஹேர் லாஸ் ஆகும்ல. அப்போ ஃபெனஸ்டேட்டுங்கிறது நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்க வேண்டிய விஷயந்தான். என்ன பண்ணலாம், டோஸு குறைச்சி குறைச்சி கொண்டு வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரலாமே தவிர நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, வழுக்கன்னு விழுந்துட்டுனா அதை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னா ஃபெனஸ்டேட் ஸ்டாப் பண்ண முடியாது. ஸ்ட்ரேட்டாக சொல்லிடலாம் அதை.
Okay sir, thank you sir. So next question போயிடலாம் சார்.
போயிடலாமா?
சார், Finasteride use பண்ணுறதுனால செக்ஷுவல் இதெல்லாம் எஃபெக்ட் ஆகுமா சார்? ஆகும்னு சொல்கிறாங்களே.
ஆமாம், நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் இது வந்து ரேஷியோன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஒரு 100 பேர் பயன்படுத்துகிறாங்கன்னா 2 பேருக்கு அந்த இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அதுவுமே மேக்ஸிமம் ரிவர்ஸ் ஆகுது. அந்த ஃபினஸ்டேட்டை ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பழைய தன்மை உடம்புல வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக பெருசாக இருக்குது. ரிவர்ஸ் நிறைய பேருக்கு ஆயிருக்கு, நிறைய டெஸ்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. பட் ஆல்ரெடி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டரோன் அளவு கம்மியாக இருக்கும், ஆண்மைத்தன்மை கம்மியாக இருக்கும். ஸோ அவங்க கம்பல்சரி ஃபெனஸ்டேட் பயன்படுத்தக்கூடாது.
Okay sir, thank you for the information sir. Next question போயிடலாம் சார்.
கண்டிப்பாக.
ஸோ Finasteride use பண்ணுறதுனால அந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணுனா ரிவர்ஸ் ஆகுமா சார்?
ஆமாம், அது பேப்பர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. நிறைய பேப்பர்ஸில் வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க, சார் நான் இதை இத்தனை மாதம் பயன்படுத்தினேன், இத்தனை வருஷம் பயன்படுத்தினேன், பயன்படுத்தினால என்னுடைய ஆண்மை தன்மையில் சில பிரச்சனைகள் நான் ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ண உடனே சில பேருக்கு வேகமாகவே பழைய தன்மைக்கு வந்து தன்னுடைய ஆண்மைத்தன்மை வந்திருக்கு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப லாங் டேர்மாக யூஸ் பண்ணுறாங்க வித்தவுட் செக்கிங். நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் ஃபெனஸ்டேட் போக போகிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 2லேருந்து 3 மாதம் அந்த கேப்பில் டெஸ்டாஸ்டரோன் டெஸ்ட்டு கண்டிப்பாக எடுக்கணும்.
DHT level test கண்டிப்பாக எடுக்கணும். எடுத்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டேஜில் மேபி வேரியேஷன் ஆகுது, பேஸ்லைனுக்கு கீழே போகுதுன்னா உடனே ஃபினஸ்ட்ரேட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த லெவல் வந்ததுக்கப்புறம் திரும்ப நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். இது பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த டெஸ்ட்டும் பார்க்க மாட்டீங்க, ஏதோ ஒரு போக்கில் ஃபினஸ்ட்ரேட் வாங்கி வாயில போடுவீங்க அப்படின்னா அதனுடைய பாதிப்பு ரொம்ப லாங் டேர்மாக போகும்போது பெரிய அளவில் ரிவர்ஸ் ஆகாமல் போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப rare.
Sir, thank you for the information sir. Next question போயிடலாம் சார். ஸோ ஃபினஸ்ட்ரைட்டோட லாங் டேர்ம் ப்ராசஸ் வந்து குறைக்கிறதுக்கான டிப்ஸ் ஏதாவது சொல்ல முடியுங்களா?
அதான் இப்போ நமக்கு ஹேர் லாஸுங்கிற விஷயம் வந்துட்டுனாமா தள்ளி போகிறதுக்கு நிறைய வழி இருக்குது. இப்போ நான் பார்த்து சில பேர் கேட்பேன், எப்பா உனக்கு தாத்தாக்கும் சரி அப்பாவுக்கும் சரி மாமாவுக்கும் சரி 40 வயசுக்கு மேலே தானே ஹேர் லாஸ் வர ஆரம்பிச்சுது, உனக்கு ஏப்பா 25லேயே வழுக்க விழுது அப்படின்னா சார் ஜீன் முடிச்சிருவாங்க. இப்போ ஜீனுங்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, அவர் ஜீனில் 35 வயசு 40 வயசுக்கு மேலே தான் எல்லாத்துக்குமே ஹேர் லாஸ் ஆகிருக்கு. இவருக்கு ஏன் 25 ஆச்சு? காரணம் என்ன? பிறந்து 25 வருஷம் ஆச்சு, ஆனால் உடம்புக்குள்ளே 40 வயசு ஆயிட்டு. பயாலஜிக்கலாக உள்ள ஸ்ட்ரெஸ்ஸுனால, சரியாக தூங்காததுனால உங்கள் ஜீன் எல்லாமே இப்போ 40 வயசுக்கு உண்டான இடத்துக்கு வந்துட்டு, அப்போது 25 வயசில் ஹேர் லாஸ் ஆகிட்டு இருக்கு இல்லையா, 25 வயசில் 40 வயசுன்னு உடம்பு ஏற்றுக்குச்சு இல்லையா, இப்போ அந்த 40 வயசு இல்லை 25 ஏஜ் தான் இருக்குங்கிறத உடம்புக்கு நம்ம புரிய வைக்கணும். எப்படி புரிய வைக்கலாம்? நல்லா சாப்பாடாக சாப்பிட்லாம், நிம்மதியாக தூங்கலாம், ஆன்லைனில் அவர் பெரியவர் இவர் பெரியவர் சண்டை போடாமல் இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். தென் ஜிம்முக்கு போகலாம், நல்ல உணவுகளை தேடி தேடி சாப்பிட்லாம், ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக சாப்பிட்லாம். இதெல்லாம் பண்ணும்போது உங்கள் ஹேர் லாஸ் எந்த மெடிசனுமே இல்லாமல் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நான் ஸ்டாப் ஆகும்னு சொல்லலை, இது ரொம்ப முக்கியம். இப்போ 40 வயசில் ஹேர் லாஸ் ஆகுங்கிறது ஜீன், 25 ஏஜில் ஆகிட்டு இருக்குன்னா தள்ளி போடலாம், அதுக்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம் உங்கள் லைஃப் ஸ்டைலில்.
Okay
That's it. மற்றபடி 40 வயசுக்கு மேலே ஹேர் லாஸ் ஆகுதுன்னா அது வேறு என்ன பண்ணாலும் சரி நீங்கள் மெடிசனுக்குள்ளே வந்து தான் ஆகணும்.
thank you sir. Next question போயிடலாம். ஃபினஸ்ட்ரைட்டோட சைட் எஃபெக்ட்ஸ் வந்து எப்போ தெரியும் சார்? 1 மந்த்தில் தெரியுமா இல்லை 6 மந்த் ஆகுமா சார்?
ரொம்ப எளிமை, அது நீங்கள் போகிற டோசேஜ் பொறுத்து. சில பேர் 5 mgலாம் நான் போட்டுருவேன் உடனே தாக்கிடுவேன் அப்படிம்பாங்க. அது கொஞ்சம் தப்பான விஷயம் தான். அது இப்போ 5 mg போடுறீங்கன்னா அந்த 5 mgக்குண்டான டைஜஷன் உங்கள் உடம்புல இருக்குது, சிஸ்டத்தில் வேரியேஷன் இருக்குது. 1 mgனா சிஸ்டம் வேரியேஷன் இருக்குது, 0.5னா சிஸ்டம் வேரியேஷன் இருக்குது. அப்போ 1 mgங்கிறது மேபி போடுறீங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 6 மாதத்தில் ஹேர் நல்லா ஒரு தெளிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த 6 மாதம் ரேஞ்சில் என்ன ஆகுதுன்னு அர்த்தம், DHT அளவு குறைய போய் தான் உங்களுக்கு ஹேர் லாஸ் கூடியிருக்கு. அப்போ DHT அளவு இருக்குது இல்லைங்களா, ஒரு பேஸ் லைன் இருக்குது, அந்த அளவுக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சைடு எஃபெக்ட்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. உடனே உங்களுக்கு உடனே பிரச்சனை பெருசாக வராது, ஃபீல் பண்ணுவீங்க. அப்போவுமே நீங்கள் டோசேஜை குறைச்சிட்டிங்கன்னா ரிவர்ஸ் கம்ப்ளீட் ஆயிரும், பிரச்சனை கிடையாது. இப்போ 6 மாதம் முடி வளர ஆரம்பிச்சினாலே உள்ள சிஸ்டத்தில் ஃபெனஸ்டேட் வேலை செய்யணும்னு அர்த்தம்.
வேலை செய்தனாலே அதனுடைய பிரதிபலனையும் காட்டும்னு அர்த்தம். காட்டும்போது நம்ம சுதாரித்து தெளிவாக அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். இவ்வளவு தான்.
Okay sir, okay, thank you sir. Next question.
கண்டிப்பாக.
சார், இப்போது மினாக்சிடல் அண்ட் ஃபினஸ்ட்ரைட் ரெண்டுமே கம்பைன் பண்ணி கொண்டு போகிறது பெஸ்ட்டாக, இல்லை தனித்தனியாக கொண்டு போய் நம்ம அதில் ரிசல்ட்டு தனித்தனியாக பார்க்குறது பெஸ்ட்டாக சார்?
அதாவதுமா ரெண்டுமே வேறு வேறு வேலையை பார்க்குது. ஃபினஸ்ட்ரேட் ஹேர் லாஸை தடுக்குது, மினாக்சிடில் ஹேர் க்ரோத்தை கூட்டுது. அப்போ ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது ரிசல்ட்டு நீங்கள் நினச்சி பார்க்காத முடியாத அளவுக்கு சூப்பராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம், ரிசல்ட் நல்லாவே இருக்கும்.
Okay sir, thank you for the information sir. இப்போ ஒரு ஃபைனல் கொஸ்டின் நம்ம போயிடலாம். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி நான் உங்ககிட்ட ஒரு கேட்கப்படுற கேள்வி தான் இது. இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி சில பேர் வந்து ஃபினஸ்ட்ரைட் மெடிசன்ங்கிறது யூஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் கவுண்டிங் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு hairtransplant அவங்களுக்கு நீடட் இருக்குது. பட் hairtransplant பண்ண வரப்போகும்போது எனக்கு கவுண்ட் கம்மியாக இருக்குது, நீங்கள் ஃபினஸ்ட்ரைட் மெடிசன் கொடுப்பீங்களா அப்படின்னு வந்து எங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதனால நம்ம இப்போ அதை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதாங்கிற ஒரு ஆப்ஷன்லேயே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
Okay, first of all marriage டைமில் ஃபினஸ்ட்ரேட் எடுத்ததே பெரும் தவறு, எடுக்கக்கூடாது. ஏன்னா மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவங்க உடல் வந்து சில தகுதியோடு இருக்க வேண்டிய கட்டாயப்படுது. அவ சாப்பாடு முறைகளை மாற்ற நிறைய இருக்குது. நார்மலாக வாழ்கிற மனிதனை தாண்டி மேரேஜுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே உடல் தகுதியை பலப்படுத்தக்கூடிய முக்கியத்துவம் இருக்குது. எஸ்பெஷலி இந்த ஜென்ரேஷன் அவங்க லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஜிம் ரொம்ப குறைவு, ஃபுட் ஹேபிட் ரொம்ப கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அப்போ அவங்க ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் அந்த 6 மாதம் பீரியடில். அந்த பீரியடில் ஃபினஸ்ட்ரைட் எடுத்தது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி மேரேஜுக்காக கூட அவர் பிளான் பண்ணியிருக்கலாம். பட் என் ரெக்கமெண்டேஷன், அப்படி உங்களுக்கு ஹேர் லாஸ் ஸ்டாப் பண்ணணும்னா மினாக்சிடில் பெஸ்ட்டு சாய்ஸ், ஃபினஸ்ட்ரேட் கிடையாது, எடுக்கவே கூடாது.
Okay sir.
அது அந்த நேரத்தில் கண்டிப்பாக பாதிப்புங்கிறது வேறு மாதிரி போய் லைஃப்பில் நிற்கும் அவங்களுக்கு. ஒன்று. ரெண்டாவது வந்து ஆஃப்டர் மேரேஜ் ஃபினஸ்ட்ரேட் யூஸ் பண்ணிட்டாரு, அதனால் கவுண்ட்டு குறைஞ்சிட்டு அவரே சொல்லிட்டார். இப்போ என்ன செய்யலாம்? முதல்ல அவர் ஃபினஸ்ட்ரேட்டை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண ஆரம்பிக்கணும். வழி கிடையாது, முதல்ல ஸ்டாப் பண்ணணும். மேக்ஸிமம் கடவுள் புண்ணியத்தில் ஒரு 95% 99% அவருக்கு ரெக்கவர் ஆயிடுவார். அது எல்லாத்துக்கும் உடனே ரொம்ப மோசமாயிருங்களா கிடையாது, ஆயிடுவார். ஆனதுக்கப்புறம் ஒரு தாராளமாக அவர் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு எக்ஸிஸ்டிங் ஹேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை சரி பண்ணுறதுக்கு நிச்சயமாக ஃபினஸ்ட்ரேட்டை கண்ட்ரோல்டு என்வாயர்மெண்ட்டில் அவர் யூஸ் பண்ணணும். இந்த கண்ட்ரோல்டு என்வாயர்மெண்ட்டுங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா டெஸ்டிங் தான். நான் அப்படியே சொன்னது தான். 2 to 3 months once compulsory testosterone, 2 to 3 months once testosterone level பிளட்டில் எவ்வளோ இருக்குது, DHT level பிளட்டில் எவ்வளோ இருக்குது, இந்த ரெண்டு தான் கேள்வி. இதை ப்ராப்பராக அவர் மெயின்டைன் பண்ணிட்டாருன்னா சைடு எஃபெக்ட்ஸ் கண்டிப்பாக அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேஷனான விஷயம் தான் சார் இது. ஏன்னா நிறைய மக்கள் அதை தெரியாமே முன்னாடியே யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை வருத்தப்பட்டு நம்ம கிட்ட வந்து சொல்ல போகும்போது அதுக்கான ரிசல்ட் நீங்க தெளிவான முடிவுகள் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்ககிட்ட இந்த பதிவுகள் வாங்கிக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ Finasteride பத்தி நிறைய ஆழமான விஷயங்கள் நம்ம சந்துரு சார் நம்ம கிட்ட விரிவாக்கமா சொல்லியிருக்காங்க. ஹேர் லாஸை பத்தி நிறைய விஷயங்களை இனிமேல் நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நாங்க ரிப்ளை பண்றோம். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் உங்களுக்கு hairtransplant பத்தி தெரியணும்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க.